டெய்லியும் பைபிள் வசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்படுங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையான இறைவாரத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா தானியல் இரண்டு அரசனின் கனவும் தானியலின் விளக்கமும் நெபுகத் நேசர் தனது இரண்டாம் ஆட்சி ஆண்டில் கனவுகள் சில கண்டு உள்ளம் கலங்கி உறக்கமின்றி தவித்தான் அப்பொழுது அரசன் தன் கனவுகளை தனக்கு விளக்கும்படி மந்திரவாதிகளையும் மாயவித்தக்காரர்களையும் சூனியக்காரர்களையும் கல்தையர்களையும் அழைத்து வர கட்டளையிட்டான் அவர்களும் வந்து அரசன் முன்னிலையில் நின்றார்கள் அரசன் அவர்களை நோக்கி நான் ஒரு கனவு கண்டேன் அதனால் என் உள்ளம் கலக்கமுற்றிருக்கிறது நான் கண்டது இன்னதென்று அறிய விரும்புகிறேன் என்றான் அப்பொழுது கல்தேயர் அரசனை நோக்கி அரைமிய மொழியில் அரசரே நீர் நீடூழி வாழ்க நீர் கண்ட கனவை உன் பணியாளர்களுக்கு சொல்லும் நாங்களும் அதன் பொருளை உமக்கு விளக்கி கூறுவோம் என்று கூறினார்கள் அரசன் கல்தையருக்கு மறுமொழியாக நான் கண்ட கனவையும் அதன் உட்பொருளையும் எனக்கு நீங்கள் விலக்கி கூறாவிடில் உங்களை கண்டந்துண்டமாய் வெட்டிவிடுவேன் உங்கள் வீடுகளும் தரைமட்டமாக்கப்படும் இது என் திண்ணமான முடிவு ஆனால் கனவையும் அதன் உட்பொருளையும் விளக்கி கூறுவீர்கள் ஆகில் அன்பளிப்புகளும் பரிசுகளும் பெருமதிப்பும் என்னிடமிருந்து பெற்றுக்கொள்வீர்கள் ஆகையால் கனவையும் அதன் உட்பொருளையும் எனக்கு விலக்கி கூறுங்கள் என்று கூறினான் அதற்கு அவர்கள் மீண்டும் அரசர் அந்த கனவை தம் பணியாளர்களுக்கு சொல்லட்டும் அப்பொழுது அதன் உட்பொருளை விளக்கிக் கூறுவோம் என்று பதிலளித்தார்கள் அதற்கு அரசன் மறுமொழியாக கூறியது நான் முடிவெடுத்து விட்டேன் என்பதை நீங்கள் அறிந்தே காலம் தாழ்த்த முயலுகிறீர்கள் இது எனக்கு தின்னமாய் தெரியும் கனவு இன்னதென்று உங்களால் தெரிவிக்க இயலாதெனில் உங்கள் எல்லோருக்கும் ஒரே தீர்ப்புதான் சூழ்நிலை மாறும் வரை பொய்யும் புரட்டுமான வீண் கதைகளை சொல்ல உங்களுக்குள் உடன்பட்டிருக்கிறீர்கள் ஆதலால் கனவை முதலில் சொல்லுங்கள் அப்பொழுதுதான் அதன் உட்பொருளையும் உங்களால் விளக்கிக் கூற முடியும் என்பதை நான் அறிந்து கொள்ள இயலும் கல்தையர் மறுபடியும் அரசனை நோக்கி அரசரை உமதி விருப்பத்தை கூடியவன் இவ்வுலகில் ஒருவனும் இல்லை வலிமையுடைய எந்த பேரரசனும் இத்தகைய காரியத்தை எந்த மந்திரவாதியிடமாவது மாய வித்தைக்காரனிடமாவது கல்தையனிடமாவது இதுகாரும் கேட்டது கிடையாது ஏனெனில் நீர் கேட்கும் காரியம் செயற்கரிய ஒன்று தெய்வங்களாலன்றி வேறொருவராலும் அரசர்க்கு அதனை தெரிவிக்க முடியாது ஆனால் மானிடர் நடுவில் தெய்வங்கள் இருத்ததில்லையே என்று மறுமொழி கூறினார்கள் அரசன் இதை கேட்டு கடும் சினமுற்று சீறி எழுந்து பாபினூலில் இருந்த எல்லா ஞானிகளையும் அழித்து விடும்படி ஆணையிட்டான் ஞானிகள் கொலை செய்யப்பட வேண்டும் என்ற ஆணையின்படி தானியலையும் அவருடைய தோழர்களையும் கொலை செய்ய தேடினார்கள் அரசனுடைய காவலர் தலைவர் அரியோருக்கு பாபிலோனிய ஞானிகளை கொலை செய்ய புறப்பட்டு வந்தான் தானியல் முன்னெச்சரிக்கையுடனும் விவேகத்துடனும் அரசனுடைய காவலர் தலைவனாகிய அரியோக்கிடம் அரசனின் ஆணை இவ்வளவு கடுமையாக இருப்பது ஏன் என்று கேட்டார் அதற்குரிய காரணத்தை அரியோருக்கு தானியலுக்கு தெரிவித்து வந்தான் உடனே தானியல் அரசனிடம் போய் கனவின் உட்பொருளை அவனுக்கு விளக்கிக் கூற தமக்கு சில நாள் கெடு தருமாறு கேட்டுக்கொண்டார் பின்னர் தானியல் வீட்டுக்கு திரும்பி சென்று அனனியா மிசாவேல் அசரியா ஆகிய தோழர்களிடம் செய்தியை கூறினார் பாபிலோனியன் ஞானிகளோடு அவரும் அவர்களுடைய தோழர்களும் கொல்லப்படாதிருக்க விண்ணக கடவுள் கருணை கூர்ந்து அம்மறைபொருளை வெளிப்படுத்தி அருள வேண்டும் என்று அவரை மன்றாடுமாறு அவர்களிடம் சொன்னார் அவ்வாறே அன்றிரவு கண்ட காட்சியில் ஒன்றில் தானியலுக்கு அம்மறைபொருள் வெளிப்படுத்தப்பட்டது அப்பொழுது தானியில் விண்ணக கடவுளை வாழ்த்தி போற்றினார் அவர் கூறியது கடவுளின் திருப்பெயர் என்றென்றும் வாழ்த்தப்படுவதாக ஏனெனில் ஞானமும் வல்லமையும் அவருக்கே உரியன காலங்களையும் பருவங்களையும் மாற்றுபவர் அவரே அரசர்களை விளக்கி மாற்று அரசர்களை நிலைநிறுத்துபவர் அவரே ஞானிகளுக்கு ஞானம் வழங்குபவர் அவரே அறிவாளிகளுக்கு அறிவை அருள்பவர் அவரே ஆழ்ந்த மறைபொருட்களை வெளிப்படுத்துபவர் அவரே இருளில் உள்ளதை அறிபவர் அவரே ஒளியும் வாழ்வது அவருடனே எங்கள் தந்தையரின் இறைவா உமக்கு நன்றியும் புகழும் கூறுகின்றேன் ஏனில் எனக்கு ஞானமும் ஆற்றலும் தந்தவர் நீரே நான் உம்மிடம் கேட்டதை இப்பொழுது எனக்கு தெரியப்படுத்தியவர் நீரே அரசனது காரியத்தை எங்களுக்கு அறிவித்தவரும் நீரே பின்பு தானியில் பாபிலோனிய ஞானிகளை அழிப்பதற்கு அரசனால் நியமிக்கப்பட்ட அரியோக்கிடம் போய் அவனை நோக்கி பாபிலோனிய ஞானிகளை அழிக்க வேண்டாம் என்னை அரசர் முன்னிலைக்கு அழைத்துச் செல்லும் நான் அரசரது கனவின் உட்பொருளை விலக்கி கூறுவேன் என்றார் எனவே அரியோருக்கு தானியலை அரசன் முன்னிலைக்கு விரைவாய் அழைத்து சென்று அரசனிடம் அரசரே சிறைப்பட்ட யூதா நாட்டினருள் அரசருடைய கனவின் உட்பொருளை விளக்கி கூறவல்ல ஒருவனை கண்டுபிடித்து விட்டேன் என்றான் அரசனோ பெல்தாச்சர் என்று பெயரிடப்பட்ட தானியலை பார்த்து நான் கண்ட கனவையும் அதன் உட்பொருளையும் எனக்கு விளக்கிக் கூற உன்னால் இயலுமா என்று கேட்டான் தானியல் அரசனுக்கு சொன்ன மறுமொழி அரசர் கேட்கும் அறைபொருளை அரசருக்கு அறிவிக்க எந்த ஞானியாலும் மாயவித்தைக்காரனாலும் மந்திரவாதியாலும் சோதிடனாலும் இயலாது ஆனால் அரசரே மறைபொருட்களை வெளிப்படுத்தும் விண்ணக கடவுள் பிற்காலத்தில் நிகழப்போவதை நெபுகத் என்னும் உமக்கு தெரிவித்துள்ளார் நீர் கண்ட கனவும் நீர் படுத்திருந்த பொழுது உம் மனக்கண் முன்னே தோன்றின காட்சிகளும் பின்வருமாறு அரசரே நீர் படுத்திருந்த பொழுது எதிர்காலத்தில் நிகழப்போவதை பற்றி நினைக்கத் தொடங்கினீர் அப்போது மறைபொருட்களை வெளிப்படுத்துகிறவர் இனி நடக்கவிருப்பதை உமக்கு காண்பித்தார் ஆனால் என்னை பொறுத்தமட்டில் மற்றெல்லா உயிர்களை விட நான் ஞானமிக்கவன் என்பதால் எனக்கு வெளிப்படுத்தப்படவில்லை ஆனால் அரசருக்கு அதன் உட்பொருளை தெரிவிக்கவும் உமது இதயத்தின் நினைவுகளை நீர் அறிந்து கொள்ளவும் அவை எனக்கு வெளிப்படுத்தப்பட்டுள்ளன அரசரே நீர் பெரிய சிலை ஒன்றை கண்டீர் உம் கண்ணெதிரே நின்ற அம் சிலை பளபளக்கும் ஒளிமிக்கதாயும் அச்சுறுத்தும் தோற்றமுடையதாயும் இருந்தது அச்சிலையின் தலை பசும்பொன்னால் ஆனது அதன் மார்பும் புயங்களும் வெள்ளியால் ஆனவை வயிறும் தொடைகளும் வெண்கலத்தால் ஆனவை அதன் கால்கள் இரும்பினால் ஆனவை அதன் காலடிகள் ஒரு பகுதி இரும்பினாலும் மறுபகுதி களிமண்ணாலும் ஆனவை நீர் அச்சிலையை பார்த்து கொண்டிருந்த பொழுது மனித கைப்படாதகள் ஒன்று பெயர்ந்து உருண்டு வந்தது அந்த கல் இரும்பினாலும் களிமண்ணாலுமான அந்த காலடிகளில் வந்து மோதி அவற்றை நொறுக்கியது அப்பொழுது இரும்பு களிமண் வெண்கலம் வெள்ளி பொன் ஆகியவை யாவும் நொறுங்கி கோடை காலத்தில் கதிரடிக்கும் களத்து பத பதரை போல் ஆயின அவற்றின் அடையாளம் இராதபடி காற்று அவற்றை அடித்து கொண்டு போய்விட்டது ஆனால் சிலையை மோதி அந்த கல் பெரிய மலையாகி உலகம் முழுவதையும் நிரப்பிற்று அரசரே இதுவே நீர் கண்ட கனவு அதன் உட்பொருளையும் உமக்கு இப்பொழுது விலக்கி கூறுவோம் அரசரே நீர் அரசர்கரசராய் விளங்குகின்றீர் விண்ணக கடவுள் உமக்கு அரசுரிமை ஆற்றல் வலிமை மாட்சி ஆகியவற்றை தந்துள்ளார் உலகமெங்கும் உள்ள மனிதர்களையும் வயல்வெளி விலங்குகளையும் வானத்துப் பறவைகளையும் உன் பொறுப்பில் அவர் ஒப்படைத்து அவற்றையெல்லாம் நீர் ஒருவரே ஆளும்படி செய்துள்ளார் எனவே பொன்னாலாகிய சிலையின் தலை உண்மையே குறிக்கின்றது உமக்கு பின் உமது அரசரை அரசை விட ஆற்றல் குறைந்த வேறொரு அரசும் தோன்றும் அடுத்து வெண்கலம் போன்ற மூன்றாம் அரசு எழும்பும் அது உலகெல்லாம் ஆளும் பின்னர் அனைத்தையும் நொறுக்கும் இரும்பை போல் வலிமை வாய்ந்த நான்காம் அரசும் தோன்றும் அந்த அரசும் இரும்பு நொறுங்குவது போல் அனைத்தையும் தகர்த்து தவிடுபொடியாக்கும் மேலும் நீர் அச்சிலையின் அடிகளையும் கால் விரல்களையும் ஒரு பகுதி குயவனின் களிமண்ணாகவும் மறுபகுதி இரும்பாகவும் கண்டதற்கினங்க அந்த அரசு பிளவுபட்ட இருக்கும் ஆனால் சேற்று களிமண்ணோடு இரும்பு கலந்திருக்க நீர் கண்டதற்கினங்க இரும்பின் உறுதியும் ஓரளவு காணப்படும் அடிகளின் விரல்கள் ஒரு பகுதி இரும்பும் மறுபகுதி களிமண்ணுமாய் இருந்தது போல அந்த அரசும் ஓரளவு வலிமையுள்ளதாயும் ஓரளவு வலிமையற்றதாயும் இருக்கும் இரும்பு களிமண்ணோடு கலந்திருப்பதாக நீர் கண்டதற்கிணங்கு அவர்களும் தங்களுக்குள் திருமணத்தின் மூலம் உறவு கொள்வார்கள் ஆனால் இரும்பு களிமண்ணோடு கலக்காதது போல் அவர்கள் ஒருவரோடொருவர் ஒன்றித்திருக்க மாட்டார்கள் அந்த அரசர்களின் காலத்தில் விண்ணக கடவுள் ஓர் அரசை நிறுவுவார் அது என்றுமே அழியாது அதன் ஆட்சியுரிமை வேறெந்த மக்களினத்திற்கும் தரப்படாது அது மற்ற அரசுகளை நொறுக்கி அவற்றிற்கு முடிவு கட்டும் அதுவோ என்றென்றும் நிலைத்திருக்கும் மனித கை படாது பெயர்ந்து மலையிலிருந்து உருண்டு வந்து இரும்பையும் வெண்கலத்தையும் களிமண்ணையும் வெள்ளியையும் பொன்னையும் நொறுக்கியதாக நீர் கண்ட அந்த கல் இந்த அரசையே குறிக்கிறது இவ்வாறு எதிர்காலத்தில் நிகழப்போவதை மாபெரும் கடவுள் அரசருக்கு தெரிவித்திருக்கிறார் கனவும் உண்மையானது அதன் உட்பொருள் நிறைவேறுவது உறுதி அதை கேட்ட அரசர் நெபுகத்னேசர் தானியலின் அடிகளில் விழுந்து வணங்கினான் அவருக்கு காணிக்கை பொருட்களை படைத்து தூபம் இடுமாறு ஆணையிட்டான் மேலும் அரசன் தானியலை நோக்கி நீர் வணங்கும் கடவுளை தெய்வங்களுக்கெல்லாம் கடவுள் அரசர்களுக்கெல்லாம் ஆண்டவர் அவர் ஒருவரை மறைபொருட்களை எல்லாம் வெளிப்படுத்த வல்லவர் இது உண்மையிலும் உண்மை ஏனெனில் உம்மால் மட்டுமே இம்மறைபொருளை விளக்கி கூற முடிந்தது என்றான் பின்பு அரசன் தானியலை உயர்ந்த முறையில் சிறப்பித்து அவருக்கு பரிசில் பல தந்து பாபிலோன் ஆடு முழுவதற்கும் அவரை ஆளுநராக ஏற்படுத்தினான் பாபிலோனின் ஞானிகள் அனைவருக்கும் தலைவராகவும் நியமித்தான் மேலும் தானியலின் வேண்டுகோளின்படி சாத்ராக்கு மேசாக்கு ஆபேத் நஹோ ஆகியோரை பாபிலோ நாட்டின் புற பகுதிகளுக்கு பொறுப்பாளராக நியமித்தான் தானியலோ அரசனது அவையில் தொடர்ந்து பணியாற்றினார் இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவோ நமக்கு நன்றி